தன்னுடைய அறிவால், தன்னுடைய புத்திசாலித்தனத்தால், தன்னுடைய சமோஜித புத்தியால் இவ்வளோ பிடிக்க போடுறீங்களே மேடம் அப்படின்னா அப்படி கவரக்கூடிய மிதுனராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி, ஐயையோ சனி பெயர்ச்சி மேடம் அப்படித்தானே ஆரம்பிக்கிறீங்க. எனக்கும் தெரியுது, நானும் அதே ஐயையோல தான் உட்காந்துருக்கேன். என்னமோ கத்தி போச்சு வாள் வந்துச்சு டும் டும் டும்னு சொல்ற மாதிரி இப்பதான் குரு கொஞ்சோண்டு விரயத்துலேருந்து போனாருன்னு சந்தோஷப்பட்டோம். மறுபடியும் சனி வந்து பத்தாம் இடத்துல உட்காந்து என்ன பண்ண போறாரோ அப்படின்னு தானே அந்த வீடியோ ஓப்பன் பண்றீங்க. பெருசாலாம் ஒன்றும் பண்ணிட மாட்டாரு, பட் ஏதோ ஒன்று பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. சரியா? இந்த தடவை மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் யாரெல்லாம் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களாம் போக போறீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு அதுதான். பத்தாம் இடம் அப்படின்றது கர்மிக்கல்ல சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு வரக்கூடிய எதை விதிச்சிருக்கோ அந்த விதியை யாராலையுமே அழிக்க முடியாம மாற்ற முடியாம அப்படியே ஏத்துக்கக்கூடிய டைம் பீரியடாக இந்த ரெண்டரை வருஷம் இருக்கு. நான் சொல்றது கொஞ்சம் ஓவர் லாஜிக்கா இருக்கும், புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நீங்க பண்ண நல்லதும் இப்பதான் தெரிய போகுது, நீங்க பண்ண கெட்டதும் இப்பதான் தெரிய போகுது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டுல மோட்சஸ்தானத்துல சனி உட்கார்ந்து அவருடைய பத்தாம் பார்வை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறனால, பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறனால கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா கர்மஸ்தானம் அப்படின்றது ஆக்டிவேட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நிறையா பேருக்கு உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பூர்த்தி ஆகக்கூடிய காலமா இருக்கு. யூஸ்வலி நம்மளுக்கு ஒரு கோட் இருக்குங்க, பத்தில் குரு பதவி பறிபோகும், பத்தில் சனி பதவி நாசம். இது சும்மா வந்து ஒரு கோட்டு தான். ஆனாலுமே இந்த தடவை வேலை அப்படின்ற இடத்துல ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஆட்கள் யாரு அப்படின்னா மிதுனராசி ஆட்கள் தான். உண்மையை சொன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் நீங்க நல்லாவே இல்லைங்க. இந்த வருஷமும் நல்லா இருப்பீங்களான்னு பார்த்தாலும் இந்த வருஷமும் ஏதோ ஒரு புள்ளியை வைக்கிறதுக்கு சனி ரெடியா இருக்காரு. ஆனா எப்பயுமே டக்குன்னு வந்து எமோஷனல் ஆகாம, டக்குன்னு வந்து ரியாக்ட் பண்ணாம, தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் தன்னுடைய அறிவால் மற்றவர்களை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரிகிற ஒரு ராசி எதுன்னா அது mithuna rasi தான். அதனால தான் எடுக்கும் போதே நான் இப்படிலாம் சொன்னேன். அதனால இந்த தடவையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டும்தான் பிளானட்டை வந்து நீங்க வந்து எதிர்கொள்ள போறீங்க. யூஸ்வலாக சனி வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய இவரெல்லாம் கிடையாது, சரியா? அவர்னா ரொம்ப நல்ல நண்பர் தான். அதனால அவர் ஒன்றும் உங்களை பெருசாலாம் வந்து பாதிக்க மாட்டார். இருந்தாலும் கண்டிப்பாக வேலை அப்படின்ற இடத்துல ரொம்ப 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 கவனமா இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா மிதுனராசிக்காரங்க தான். தேவையில்லாம வேலை போறது, வேலை இழப்பு ஏற்படுறது, இருக்கிற ப்ராஜெக்ட்லேருந்து கீழே அமுச்சு விடுறது, இல்லை அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு உங்களை சுவிட்ச் ஓவர் பண்றது, டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, நகர்வு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகுது. அது ப்ளஸ் ஆர் மைனஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட கர்மிக்களை பொறுத்து நிகழப்போகுது. நீங்க நல்லதுதான் பண்ணி கொண்டு வந்திருந்தீங்க அந்த பெட்டினா அது நல்லது நடக்க போகுது. இல்லை ஏதோ ஒரு இடத்துல சும்மா தேவையில்லாத ஏதோ ஒரு டார்ச்சர்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகளை சனி கொடுக்க போறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கான ஆள் இன்னுமே பிறந்தான் வரும். எல்லாரும் சனியை பார்த்தோன்னே சனி சனி சனின்னு பயந்துட்டு இருக்கோம். அவரை மாதிரியான நீதிமான் உலகத்திலே கிடையவே கிடையாது. நீங்க என்ன பண்ணீங்களோ அதற்கான விளைவுகளை அதற்கான டைம் பீரியட் வரும்போது கரெக்டாக அவர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அவரோட வேலை என்ன, உன் கணக்கை எப்படி சரி பண்ணணுன்றது மட்டும்தானுங்க. மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஃபாரின்ல இருந்தீங்கன்னா இந்தியாவுக்கு வரதுக்கான டைம் பீரியடாக இருக்குது, இந்தியாவில் இருந்தீங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கான டைம் பீரியடாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் தொண்ணூத்தொம்போது மிதுனராசிக்காரங்களுக்கு என்ன சொல்றது, நகர்வு அப்படின்றது கண்டிப்பா. இந்த நகர்வு அப்படின்றது வீடு மாற்றமாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், ஃபாரின் டிராவல் பண்றதாக இருக்கலாம், அடுத்த ஊருக்கு போறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம். இந்த மாதிரி டிரான்சிட்ல இருக்க போய் டிரான்சிட்லேயே இருக்க போறீங்க, நிறைய டிராவல் பண்ண போறீங்க. இந்த தடவை மிதுனராசிக்காரங்க இந்த ரெண்டரை வருஷத்துல நிறைய கோவில் குளம்னு சுத்த போறீங்க, நிறைய டிரான்சிட் நடக்க போகுது. அது உடல் ரீதியாகவும் நடக்க போகுது, மன ரீதியாகவும் நடக்க போகுது. நிறைய பேர் ஆன்மீகத்திற்குள் போய் அப்படியே அடங்கி கொள்ள போகிறீர்கள். நிறைய மிதுனராசிக்காரங்களுக்கு இப்போதான் நான் யாரு, நான் எப்படி இருந்து வந்தேன், என்கிட்ட என்ன ஒளி இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்படியே டீப் யோகாக்குள்ள போறதுக்கான நேரம் அப்படின்றதெல்லாம் வந்து சனி வந்து இயக்க போறார். குருவும் அதுக்கு ஆமா சாமி போட போறார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ராசியில முதன்மை ராசி எது அப்படின்னா மேஷத்துக்கு அப்புறம் mithunam தான். இந்த கழுத்து, கழுத்து சம்மந்தப்பட்ட வலி, இந்த முதுகு, இதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா போறோம். நிறைய பேருக்கு சுளுக்கு பிடிச்சிட்டு அதனால அவஸ்தைப்படக்கூடிய காலமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அதனால அந்த இடத்துல கவனம். ஒரு தடவை பிடிச்சா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் பிடிச்சா என்ன பண்றது? அதனால இந்த மாதிரியான இடத்த சனி வந்து அடிக்கடி கழுத்து, கழுத்து சம்மந்தப்பட்ட, தோல், தோல் சம்மந்தப்பட்டு, கை, கை சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் வந்து ஆஹ் ஏதோ ஒரு வலியை தருவதற்கு இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுப்பதற்கு ரெடியா இருக்காரு. அதுக்கு குருவும் சைன் போட்டு அனுப்ப போறாரு. ஏன்னா குரு வந்து அங்கதான் உட்கார போறாரு. கிளியர்? ஆஹ் திரும்ப எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தான் கடகத்துக்கு குரு வந்ததுக்கு அப்புறம் அப்பாடி அப்படியே நிம்மதி பெரும் மூச்சு விட்டுக்கலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால கண்டிப்பாக வழிபாட்டின் மூலமாக, ஆன்ம ஒருமைப்பாட்டின் மூலமாக மட்டும்தான் இந்த பயணத்தை கடக்கிறதுக்கான டைம் பீரியடா இருக்குங்க. சும்மா நீங்க அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க, உங்களுக்கு வந்து உடனே இருபது லட்சம் வந்துடும் நாற்பது லட்சம் வந்துடும் போய் சொல்லி நான் உங்களை ஏமாத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பார்த்துக்கோங்க. அம்மாவோட உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கணும். நிறைய பேருடைய அம்மாவோட உடல்நிலைக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் அலல் படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஒரு வருஷத்தை வந்து மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. வேற வழியே கிடையாது, இப்படிதான் இருக்க போது, நம்ம இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆக போகிறோம். அதனால யாராவது நம்ம மேலே சண்டைக்கு வந்தால் கூட நம்ம ரொம்ப நல்லவங்களா சண்டையெல்லாம் போடாமல் பேசாம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடலாம். ஏற்கனவே mithuna rasi நான் உண்டு நான் வேலை உண்டுன்னு தான் போயிட்டு இருப்பாங்க. யார்ட்டையும் போய் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சாஃப்ட் தான். ஆனால் அவங்களே தூண்டி விடுற மாதிரி தான் பிளானட் அதோட வேலையெல்லாம் பார்க்கும், சரிங்களா? அதனால அந்த இடத்துல கவனமா இருங்க. ஃப்ரெண்டு அப்படின்றவன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலமா இருக்கு. நண்பர்களால் ஆபத்து வரப்போது. கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. யார் எந்த ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் எங்கள் ஃப்ரெண்டுனாலே நல்லவங்க தாங்க நம்ம டைலாக் பேசிட்டு போயிடலாம். ஆனால் எல்லா ஃப்ரெண்டும் நல்லவங்களா இருப்பாங்களான்றது நம்ம சனிதான் குரு தான் டிசைட் பண்ண போறாரு, சரியா? பிளானட்டோட இயக்கத்தில் மட்டும்தான் நம்ம அனைவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால நல்லவர்களுடைய நட்பு கிடைத்தல் ரொம்ப மகிழ்ச்சி. ஒருவேளை தீயவர்கள் நல்லவர்களாக உங்களுக்கு தெரிஞ்சுட்டு உங்ககிட்ட இருந்து ஏதாவது வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால எந்த நட்பாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் அவங்கள பத்தி அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து அவங்களுக்கு what ever it is help பண்றதை பத்தி யோசிக்கலாம்னு சொல்லிடுங்க. இல்லைன்னு சொல்றாங்க நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லைங்க. யூஸ்வலாக mithuna rasi கணக்கு போடும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ஐ இவட்ட ஒன்று கொடுத்தா நம்மளுக்கு ரெண்டு கிடைக்கும், இப்படிலாம் யோசிப்பீங்க.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. தேவையில்லாத வம்பு வழக்குல கடன் ஆளாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால அந்த வேலையை பண்ணாதீங்க. வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு சனி, அதனால அதுல கேர்ஃபுல்லா இருங்க. ரெண்டு விஷயம் நடக்கலாங்க. ஒருவேளை உங்க கர்மிகள் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கான அடுத்த வேலை அடுத்த ஸ்டெப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்பாகவும் அமையும். ஒருவேளை நம்ம நேட்டல் ஹாரோஸ்கோப்ல கொஞ்சம் மோசமான தசாபதிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வேலை பறிபோவதற்கான காலகட்டமாகவும் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய டைம் பீரியட் தான். எனக்கு தெரிஞ்ச மிதுனராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பெருசா வேலை இழப்பு அப்படின்றது இருக்க போறது இல்லை. ஆனா வேலையில டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது இருக்க போகுது. உங்களுக்கு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு டிஎல் வரலாம், இல்லை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு பாஸ் வரலாம், இல்லை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு வேலையை கொண்டு வந்து கொடுக்கலாம். பணிச்சுமை அதிகரித்தல் அப்படின்றது கண்டிப்பாக இந்த தடவை மிதுன ராசிக்காரங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. இது வரைக்கும் ஏழு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு போக போறீங்க. அதனால இந்த ஒரு வருஷம் கேர்ஃபுல்லாக அதை முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷத்துல இருந்து ஒன்றும் பெரிய இழப்புகள் அப்படின்றது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேல உங்களுடைய அனைத்து கனவுகளும் கண்டிப்பாக கைகூடி வரப்போகுது. எழுதி வச்சுக்கோங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மட்டும் டிராவல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். கால் வலி கை வலி வருவதற்கான நேரமா இருக்கு. நிறைய பேருக்கு கழுத்து முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரப்போகுது. வண்டி வாகனம்ல ஆஷ் டிரைவ் பண்ணாதீங்க. நிறைய பேர் புது வண்டி வாங்கி அதுல ஏதாவது ஒரு வண்டி பராமரிப்பு செலவு பண்ணுவதற்கான டைம் பீரியடாகவும் இருக்கு. நிறைய பேருக்கு இறை வழிபாட்டின் மூலமாக கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாறுதல் கிடைக்க போகுது. குலதெய்வத்தை போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தா நிறைய மிதுன ராசிக்காரங்க உங்க குலதெய்வம் கோயில்ல ஒரு நிமிஷமாவது காலை வச்சுட்டு போறதுக்கான டைம் பீரியட். நிறைய ஃபாரின்ல இருக்கிற மிதுன ராசிக்காரங்க என்னால இங்க இருந்து பார்க்கவே முடியாதுன்னு வச்சீங்கன்னா ஏதாவது ஒரு மூலமா வந்து நீங்க குலதெய்வத்தை பார்த்துட்டு போறதுக்கான டைம் பீரியட் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இருக்கும். அப்படி முடிஞ்சதுன்னா எனக்கு இங்க கமெண்ட்ல சொல்லுங்க, வந்து கண்டிப்பா நடக்க போகுது. குலதெய்வத்துடைய ஆசி அப்படின்றது மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறது. ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வர வருஷம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஆஹ் நான் எப்படி கொஞ்சம் கிராஸ் பண்றது, எப்படி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, என்ன மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டா நான் இன்னும் கொஞ்சம் இந்த இடத்தை கடக்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா ரெண்டு விதமான மெத்தட் இருக்கு. ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் உங்களால முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக பண்ணுங்க. இது மனிதாபிமான அடிப்படையில் உங்களுடைய கர்ம கணக்கை அப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிடும். ரெண்டாவது விஷயம் அப்படின்றது பௌர்ணமியில கிரிவலம் வருதல் மிகச்சிறந்த மாற்றத்தை மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு சத்தியமா கொண்டு வரும். ஏன்னா குருவேற வந்து உட்காந்துருப்பாரு. ரெண்டாம் வீடு தான் சந்திரனோட வீடு. அம்பிகை வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான அல்லல்களும் தீர்ந்து போகும். நிறைய பேருக்கு முடியும்னா பௌர்ணமி அன்னைக்கு துர்கா அம்மனை வந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய துயரங்கள் அனைத்தும் அப்படி தவிடுபடி ஆகிறத கண்கூட நீங்க பாப்பீங்க. ஆஹ் கண்டிப்பாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் துர்கா சப்தஸ்துதின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை போட்டு யூடியூப்ல கேட்டு பாருங்க. இல்ல அப்படிலாம் எனக்கு வேணாம் மேடம் அப்படின்னா சும்மாவாவது துர்கா அம்மன் படத்தை வால்பேப்பரா வச்சுக்கிறது, துர்கை அம்மனை பாத்துக்கிறது, இந்த மாதிரி உக்ர தெய்வத்துடைய வழிபாட்டின் மூலமாக சனியோடைய கருமைக்கல் வீரியத்தை கொஞ்சம் குறைக்க முடியும். மற்றபடி எல்லாமே நல்லாதாங்க இருக்கும். ஒன்றும் ரொம்ப மோசம் ஒண்ணுமே இல்லை அப்படின்லாம் சொல்ற அளவுக்குலாம் இல்லை. நிறைய அனுபவங்கள் வேலை சார்ந்து கிடைக்க போகுது. இந்த அனுபவங்கள் வந்து உங்களை அடுத்த நிலவுக்கு தான் கொண்டு போக போகுமே தவிர கீழே இறங்க போறது கிடையாது. நிறைய விஷயங்கள் கத்துக்க போறீங்க, புதுசா நிறைய படிக்க போறீங்க, நிறைய வந்து உங்களுக்கு பிளெஸிங் கிடைக்க போகுது. ஆத்ம அழகு அப்படின்றது ரொம்ப மேம்பட போகுது. ஏன்னா குரு வந்து உட்கார்ந்துருக்கறனால ஜொலிக்க போறீங்க. இயல்பாவே நீங்க வந்து கொஞ்சம் உங்க அழகா ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. இன்னுமே இன்னும் உங்க அறிவால இன்னும் கொஞ்சம் அழகா ப்ரெசென்ட் பண்ண போறீங்க. குரு இருக்கிறனால பண்ணவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா தேவையில்லாம நம்மளா கொண்டு போய் பண்ணிடுவோம். ஏன்னா குரு தான் பெருநிறதைக்கு இறைவன், ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் இடத்துல உங்களை தேவையில்லாம கொண்டு போய் மண்பும்பு வழக்கெல்லாம் மாட்டி வச்சிருவாரு. நிறைய பேர் வந்து இந்த லேண்ட் வாங்கி போட்டா நாளைக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி லேண்டை வாங்கி போடுவீங்க. ஆனா அது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இஷ்யூல கொண்டு வந்து விட்டுரும். அதனால லேண்ட் வாங்கணும் இது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு வரணும்னு இருந்தால் கண்டிப்பா அது உங்ககிட்ட தான் வரப்போகுது, எங்கேயும் போக போறது இல்லை. அதனால எதாக இருந்தாலும் எந்த முயற்சியாக இருந்தாலும் இப்போ பிளான் பண்ணுங்க. பட் எக்ஸிக்யூட் பண்றது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அம்மனுடைய அருளால் அல்டிமேட்டான பலன் கண்டிப்பாக மிதுனராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கைகூட போகிறது.